சிவனுக்கும் சிவ பக்தர்களுக்கும் வணக்கம். உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, சிவபுராணத்தின் இரண்டாம் பாகமான தட்சன் சிவபெருமானை அவமானப்படுத்திய நிகழ்வும் அதனால ஏற்பட்ட விளைவுகளையும் தான் பார்க்க போறோம். ஓம் நமச்சிவாய. தட்சன் யாரு அப்படின்னா பிரம்மாவின் மானசிய புத்திரன். பிரம்மா படைக்கும் தொழிலை செஞ்சுட்டு இருந்ததுனால தனக்கு ஒரு மகனை உருவாக்குறாரு. அதுல முதலா மகனான தட்சன் உருவாகிறாரு. இந்த தட்சன் ரொம்ப ஒரு கடுமையான தவம் புரிஞ்சு அந்த உலகநாயகியை தனக்கு மகளாக வர வேண்டும் அப்படின்னு வேண்டி உலகநாயகியை தனது மகளாக பெற்றவர். அந்த பெண்ணுக்கு தாட்சாயணி என்ன பெயர் வச்சு வளர்த்துட்டு வர்றார். ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததும் சிவபெருமான் தாட்சாயணியை திருமணம் பண்ணி கைலாயத்துக்கு அழைத்து செல்றார். இப்போ தாட்சாயணி கைலாயத்தில் சிவபெருமானோட இருக்காங்க. இந்த தட்சனுக்கு ஒரு பெரிய தலகணம் உண்டு. அது என்ன அப்படின்னா, தான் பிரம்மாவின் மகன், அது மட்டும் இல்லாம சிவபெருமானின் மாமனார், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் தான் பெரியவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதனால இவர் வந்து சிவபெருமானுக்கும் பிரம்மாவுக்கும் சொந்தமா இருக்கிறதுனால பூலோகத்தில் உள்ள அனைவரும் இந்த தட்சனுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கறாங்க. அதே மாதிரி தேவலோகத்திலையும் இவருக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கறாங்க. இந்த மரியாதையெல்லாம் பார்த்ததும் அந்த தட்சனுக்கு ரொம்ப தலக்கணம் ஏறி போகுது. ஒரு நாள் இந்த தட்சன் திருக்கைலாயத்துக்கு போறார். அங்க போகும்போது சிவனும் பார்வதியும் மற்ற தேவர்களை எப்படி வரவேற்பாங்களோ அதே மாதிரி இந்த தட்சனையும் வரவேற்கிறாங்க. இது பார்த்ததும் தட்சனுக்கு கோபம் வருது. தன்னை இவங்க மதிக்கல, இவங்களை அவமானப்படுத்துற மாதிரி நாம ஏதாவது பண்ணணும்னு ஒரு திட்டம் தீட்டுறாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு வேள்வி பண்ணணும், அதுக்கு இந்த சிவபெருமானை பார்வதி நம்ம அழைக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதற்கான ஒரு நாளையும் குறிக்கிறார். இந்த வேள்விக்கு இந்திரன், சந்திரன், பிரம்மா, விஷ்ணு, தெய்வகணங்கள், தேவர்கள், சப்த ரிஷிகள், சப்த கன்னிகள், பாலதுவாரர்கள், நாரதர் எல்லாரையும் அழைக்கிறாங்க. இப்போ அந்த நாளும் வருது, வேள்விக்கான நாளும் வருது, வேள்வியும் ஆரம்பிக்குது. அங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. எல்லா தேவர்களும், இந்திரன், சந்திரன், பிரம்மா, விஷ்ணு, நாரதர் எல்லாருமே இருக்காங்க. அப்போ முழு முதற் கடவுளான இந்த பரபொருளும் பார்வதியும் அந்த வேள்வியில் கலந்து கொள்ளவில்லை. இதை பார்த்ததும் நாரதருக்கு ரொம்பவே ஒரு அதிர்ச்சி ஆகுது. உடனே நாரதர் அங்கே இருந்து கிளம்பி கைலாயத்திற்கு போறார். கைலாயத்துல போனதும் பரமேஸ்வரியை பார்த்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன தாயே, தாங்கள் மறந்து விட்டீர்களா, இங்கே இருக்கிறீர்களே என்று. எதுவும் புரியாத பார்வதி நாரதரை பார்த்து கேட்கிறார், இதுதானே நாங்கள் இருக்கும் இடம், நாங்கள் இங்கேதானே இருப்போம், வேறு எங்கே இருப்போம் என்று கேட்கிறார். அதுக்கு நாரதர், இன்று உங்கள் அப்பா ஒரு வேள்வி நடத்துகிறார், அதில் தாங்கள் கலந்து கொள்ளவில்லையா? நான் அங்கே சென்றிருந்தேன், உங்களையும் சிவபெருமானையும் அங்கே காணவில்லை, அதனால் ஏன் என்று கேட்கத்தான் நான் இங்கு வந்தேன் அப்படின்னு சொல்ற. உடனே பார்வதி தேவி என்ன அப்படின்னு அதிர்ச்சி அடைந்து சிவபெருமானை நோக்கி சென்று, இன்று என் அப்பா ஒரு வேள்வி நடத்தி கொண்டிருக்கிறார், அதில் நாமும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். இதுக்கு சிவபெருமான் நம்மளை அழைக்கவில்லை, அழைக்காத இடத்திற்கு நாம் செல்லக்கூடாது, அது நமக்கு மரியாதை இல்லை என்று கேட்கிறார். உடனே பார்வதி தேவி சொல்றாங்க, பிறந்த வீட்டிற்கு செல்ல அழைப்பு தேவையில்லை, அதனால் நாம் போக வேண்டும் என்று கூறுகிறார். இதை கேட்டதும் சிவபெருமான் கோபப்பட்டு, அங்கே செல்லக்கூடாது, உன் தகப்பனார் நம்மை அழைக்க மறக்கவில்லை, நம்மளை அவமானப்படுத்த வேண்டும் என்றே நம்மளை அழைக்காமல் இருக்கிறார் என்று கூறுகிறார். அதனால் நாம் அங்கு போனால் அவமானப்படுவோம், என் அதனால் நாம் போகக்கூடாது என்று கடுமையாகவே பார்வதியிடம் சொல்லிவிடுகிறார். இதை கேட்காத பார்வதி அங்கே இருந்து கோபமா தனது அப்பா வீட்டிற்கு செல்கிறார். அங்கு வேள்வி நடத்தும் இடத்திற்கு போகிறார். போய் தட்சனிடம், அப்பா, தாங்கள் வேள்வி நடத்துகிறீர்களே, எங்களை ஏன் அழைக்கவில்லை என்று கேட்கிறார். அதற்கு தட்சன், உனக்கும் உன் கணவருக்கும் இந்த வேள்வியில் கலந்து கொள்ள தகுதி இல்லை, அதனால் தான் நான் உங்களை அழைக்கவில்லை என்று கூறுகிறார். இதற்கு தாட்சாயணி எங்களுக்கு என்ன தகுதி இல்லை என்று கேட்கிறார். அதுக்கு தக்ஷன், உனது கணவன் அதாவது சிவபெருமான் சுடலையில் சாம்பலை உடல் முழுக்க பூசிக்கொண்டு பித்தன் போல் அலைபவன். உன் தங்கைகளையும் அவர்கள் கணவர்மார்களையும் பாருங்கள், எவ்வளவு அழகாக அலங்காரம் பண்ணி இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவருக்கு மத்தியில் உங்களை நான் ஏன் அழைக்க வேண்டும், அதனால் அழைக்கவில்லை என்று அவமானப்படுத்தும் தொனியில் கூறுகிறார். அப்பொழுது பார்வதி, அப்பா, நான் உங்கள் மகன், சிவபெருமான் உங்கள் மருமகன், இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு தட்சன், இவற்றை மறைந்து மறந்து பல காலங்கள் ஆகிறது அப்படின்னு சொன்னதும் பார்வதிக்கு அப்பொழுதுதான் சிவபெருமான் கூறியது ஞாபகம் வருகிறது. நீ அங்க போனால் அவமானப்படுவாய், அசிங்கப்படுவாய் என்று கூறியது ஞாபகத்தில் வந்ததும் பார்வதி தேவி சிவபெருமான் கூறியதை கேட்காமல் நான் இங்கு வந்து அவமானப்பட்டு விட்டேன், இனி நான் எப்படி அவர் முகத்தில் முழிப்பது என்று கூறி உடனே பார்வதி வேள்வி குண்டத்தில் விழுந்து தீக்கிரையாகி தனது உயிரை துறந்து விடுகிறார். இத்துடன் இரண்டாம் பாகம் முடிவடைந்தது. மூன்றாம் பாகத்தில் நாளை சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.